பாஸ் லைவ்ல ரெண்டு மெயினான இன்சிடென்ட், அதுல குறிப்பா நம்ம எல்லாரையும் முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. ப்ரோமோ ஃபோர் பார்த்து யார் யாரெல்லாம் ஃபயர் விட்டீங்களோ சோலி முடிஞ்சு. அந்த மாதிரி தான் ஒரு சம்பவத்தை பிக் பாஸ் இப்ப பண்ணியிருக்காரு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து திரும்ப இவனுங்க கண்டென்ட் பண்றன்ற பேர்ல சும்மா சும்மா போய் சண்டை போட்டுக்கிறாங்க ராணுவம் மற்றும் சத்யா. அது என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, தீபக்கை கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, என்ன தீபக் எப்படி போகுது, நல்லா போயிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி, ஆ பிக் பாஸ் ஆனா நேத்து நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் டல்லா தான் போகுது அப்படின்ன மாதிரி, என்ன மேனேஜ்மெண்ட்லாம் நல்லா பாத்துக்கிறாங்க போலயே, நீங்களும் அதுக்கு அடிப்பணிஞ்சுலாம் போறீங்க அப்படின்னும் போது, ஆமா பிக் பாஸ் அவங்க வந்து நேத்து ஜாலியா விட்டாங்க, இன்னைக்கு ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க, என்ன பண்றது அப்படிதான் போய் ஆகணும் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இப்படியே பேசிட்டு இருக்க டைம்ல, சரி நாங்களும் என்ன பண்றதுன்னு தெரியல பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தீபக் முழிக்கிறார். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி தானே இருக்கணும் அப்படின்னும் போது, அதுதான் பிக் பாஸ் தெரியல, ஸ்டூடெண்ட் நல்ல புள்ளியா இருக்கணுமா இல்ல வாழ்த்தனம் பண்ணணுமா என்ன பண்ணணும் அப்படின்னும் போது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் என்ன, நான் வந்து ஸ்பையா இருக்கணும், ஸோ ஸ்பையா இருக்கணும், இதெல்லாம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தான் வெடிகுண்டை தூக்கி போடுறாரு பிக் பாஸ். என்னன்னா Secret Task, Secret Task தான். அப்ப அந்த ப்ரோமோ ஃபோர் கண்டென்ட்லாம் Secret Task, எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாம் பொய், ஸ்கிரிப்டட் டிராமா. நான்லாம் கூட உண்மை நம்பிட்டேங்க, அதான் நினைச்சேன் இப்பதான்டா பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது, ரியல் பிக் பாஸ் ஸ்டார்ட்ஸ்ன்னு வேற நான் சொன்னேன். என்ன நானே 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 அடிச்சுக்கணும் போல இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. அதுல குறிப்பா இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு நம்ம யோசிச்சிருக்கணும் மக்களே. இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு இந்த மாதிரி கண்டென்ட் கொடுப்பாங்க, நம்ம யோசிச்ச மாதிரி எல்லாம் நம்ம தப்பு. இதே வேற பிக் பாஸ்னா அது வேற மாதிரி போயிருக்கும். இவங்க ஒரு சண்டையும் சரி ஒரு கண்டென்ட்டையும் உருப்படியா பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி எல்லாமே ஸ்கிரிப்டடு, இந்த மாதிரி தான் நமக்கே தெரியுது. இதுல இதுவும் ஸ்கிரிப்டடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுல பிக் பாஸ் சொல்றாரு, நைட்டு நான் நைட் ட்ரெஸ் அனுப்புறேன், ஆண்களுக்கும் அனுப்புறேன் பெண்களுக்கும் அனுப்புறேன், அந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்க போட்டுக்குங்க. எப்படி அந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்க நல்லா போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கலகலப்பா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எப்படி சொன்னா கலகலப்பா வச்சுக்கணும். கலகலப்புனா என்ன பிக் பாஸ் எனக்கு தெரியல பிக் பாஸ்ன்ற மாதிரி தீபக் கேட்க, கலகலப்பு மீன்ஸ் வந்து ஃபன்னா பண்ணுமா இல்ல ஜாலியா சாங்ஸா பாட்டா அப்படின்னும் போது இதெல்லாம் இல்ல, அதுக்கும் மேல என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, எல்லாத்தையும் போட்டு தாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ டஃப் டைம் கொடுக்கணுமா அப்படின்னும் போது, ஆமா டஃப் டைம் கொடுக்கணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு டஃப் டைம் கொடுக்கணும். அவங்க உங்களை ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறாங்களே, மேனேஜ் டீம் வந்து ஜாலியா வராங்க, உங்களை ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க போறாங்க. இதுல என்ன சுவாரஸ்யம், டஃப் டைம் திக்கு முக்காட வைங்க, அவங்கள போட்டு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருங்க அப்படின்ற டைலாக் ஹைலைட் பண்ணிட்டார் பிக் பாஸ். ஸோ இதுல வந்து நீங்க வெளியே போனீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க்ன்றத ஸ்டூடெண்ட்ஸ், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் கன்வே பண்றீங்க, டீச்சருக்கு ஒரு பொழுதும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னைக்கு நைட்டு மிகப்பெரிய சம்பவத்தை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். உள்ள வந்து தீபக் வந்து அதை சமாளிக்கிற மாதிரி மெடிக்கல் ஹெல்த் இஷ்யூன்ற மாதிரி வெளியே வந்து சமாளிச்சுட்டு முத்துக்குமார் கிட்ட கன்வே ஆகுது. ஒட்டுமொத்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கன்வே ஆயிடுச்சு. இப்ப லைவ்ல அந்த கன்வே மூமெண்ட் தான் நடக்குது. இதுல சோ அந்த மேனேஜ்மெண்ட் டீமுக்கு மட்டும் தெரியாது, மத்த எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுல ஹைலைட் என்னன்னா மேனேஜ்மெண்ட் டீம்ல எல்லாருமே ரியாக்ட் பண்ணிருக்காங்க.
ஆனா அந்த இடத்துல ப்ரோமோல ஒரு இடத்துல நினைச்சேன், ஜாக்லின் சிரிச்சிட்டு இருக்க ஒரு இஷ்யூல நான் பார்க்கும்போது டவுட், என்னடா இந்த ப்ரோமோல ஜாக்லின் சத்தம் மட்டும் வரலையே, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சண்டை போடுவாளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஜாக்லின் மட்டும் மிஸ் ஆகும் போதே நினைச்சேன் இதுல ஏதோ வில்லங்க இருக்குன்னு. கடைசியில் அந்த வில்லங்க இதுதான் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஸோ நைட்டு எல்லாரும் பிராங்க் என்ஜாய் பண்ணுவோமா? நானும் உண்மையான பிக் பாஸ் ஃபயர் ஓட்டம் பாருங்க, என்ன நானே அடிச்சுக்கணும் அப்படின்றதான் தோணுது. எத்தனை பேர் இதை எதிர்பார்த்தீங்க? பிராங்க்னு எதிர்பார்க்கல, அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். அதுதாங்க ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் தலைவி தூக்கி தள்ளிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் சௌந்தர்யா ஒரு பக்கம் கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ராணுவம் என் பேர் தெரிலடா அப்படின்னா மாதிரி ராணுவம் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்காரு. இதுல மண்டையை பிச்சுக்கு இருந்து யார் பல்ப் வாங்க போறாங்கன்னா கடைசியில மஞ்சரி மேடம் தான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு கத்திக்கிட்டு பல்ப் வாங்க போறது மஞ்சரியா தான் இருக்க போறாங்க. Waiting for the comedy content. Okay, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் நடந்தது. இப்போ லைவ்ல என்ன பண்ணிட்டாங்க, இந்த சத்யா மற்றும் ராணுவ ஒரு ஸ்கிரிப்ட் பண்றன்ற பேர்ல பண்ணாங்க பாருங்க. சத்யா உட்காந்து டைனிங் டேபிள் உட்காந்துருக்காரு. ராணுவ என்ன பண்ணிட்டாரு, அங்க இருந்த கபோ அந்த ஐ மீன் ட்ரே இருக்கும் இல்லையா, ட்ரே, அந்த ட்ரேவை எடுத்து டைனிங் டேபிள்ல வச்சுட்டு அந்த காஃபி மக்கை எடுத்து யார் மேல, சத்யா தலை மேல வைக்கிறாரு. உடனே சத்யா வந்து கோவப்பட்டு உடனே இது அதுதான் கையுங்கலை என்னன்னா அவர் சட்டையை பிடிக்க இவர் தள்ள அடிக்க அப்படின்னா மாதிரி கைகளை இதையோ என்ன சொல்றது அடிதடியில் இறங்கிட்டாங்க. அடிதடியில் இறங்கி மாத்தி மாத்தி அடிச்சுற ஒரு மூமெண்ட் போயிட்டு ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டு அருண் வாயு இவர் வேற யாரு யாருங்க அது சிவகுமார் சிவகுமார் சத்யா அப்படி வீட்டுல ரம்யா இருக்கடா, ரயான் இருக்காடா, பாத்ரா பாத்ரா அப்படின்ற மாதிரி அவரை சமாளிச்சுட்டு கூட்டு போறாரு. நடுவுல அருண் போயிட்டு டேய் இது உண்மையான ஸ்கிரிப்டா கண்டென்ட்டாடா சொல்றா சொல்றா அப்படின்னும் போது இல்ல கண்டென்ட் தான் அப்படின்ற மாதிரி ராணுவ சொல்றாரு. ராணுவ என்ன சொல்றாங்க, இது இது வந்து பிராங்க் கண்டென்ட், இது வந்து ஸ்கிரிப்டட் கண்டென்ட்ன்ற மாதிரி. ஏன்டாடி எல்லாமே ஸ்கிரிப்டடா, இனிமேட் நீங்க ப்ரோமோல கூட போடுங்கடாடி, ஆடியன்ஸ் ஒருத்தனும் உண்மை நம்ப மாட்டோம்டா, நீங்க உண்மையாலே சண்டை போட்டாலும் நாங்க எல்லாமே பிராங்கா தான்டா பார்ப்போம், ஸ்கிரிப்டா தான்டா பார்ப்போன்ற மொழி வந்துட்டோம். இன்னொரு பக்கம் சத்யா கேமரா முன்னாடி, மக்களே இதெல்லாம் பிராங்க் தான், நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க, எல்லாம் பிராங்க் ஒரு என்டர்டைன்மெண்ட்காக பண்ணிருக்கோம், வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளதான் போட்டு செஞ்சுட்டு இருக்கானுங்க. நானும்.